இந்த மாதிரி தான் உனக்கு ஆயிடுச்சு.
பொன்னாட பொன்னாட பார்க்குறாங்களா?
இங்கே பப்புனாக நடித்துக் கொண்டிருக்கின்ற
போட்டுக்கிட்டா
அதுக்குள்ள ஏன்டா முந்தின நன்றி சொல்றேன்.
நீ சொல்லுடா.
பப்புனாக நடித்துக் கொண்டிருக்கின்ற எனது அன்பு அண்ணன் காரியாபட்டி அருகா பேசாம இருக்கே, செகல சத்த அரைஞ்சுருண்டா.
வேடு இந்த வட்டமே உடச்சு போட்டு போனாதே அடுத்த வட்டம் நல்ல இடமா பார்த்து ஒரு கடையரங்கம் கட்டுவாங்க. அதுக்குதான் ஐடியா.
மூஞ்சியை பார்த்தாலும் உமட்டம். பப்புனாக நடித்துக் கொண்டிருக்கின்ற காரியாபட்டி அருகாமல் உள்ள மருதங்குடியைச் சேர்ந்த ஏ மருதமணி அவர்களுக்கு சுந்தராசம்பட்டி தேவேந்திர உள்ள வேளார் சமுதாயம் சார்பாக இந்த கோயில் கும்பிடக்கூடிய அந்த பங்காளி சார்பாக பொன்னாடை போத்தி மகிழ்ச்சி அடைகின்றார்கள். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்து.
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியார்களுக்கும் இந்த சுந்தராசம்பட்டி தேவேந்திர குல சமுதாயத்திற்கும் என் சார்பாகவும் எனது அன்பு தம்பி என்னையெல்லாம் இந்த உலகத்திற்கே தெரியப்படுத்தக்கூடிய வழிகாட்டிய அன்பு தம்பி MKR அன்பாலயத்தின் நிறுவனர் தம்பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் சார்பாகவும் அன்பு தம்பி காடமங்கலத்தை சேர்ந்த முருகன் அவர்கள் சார்பாகவும் நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
ஒரு துண்டுக்கே கால் மணி நேரம் பேசுகிறேன். ஐநூறாயிரம் கொடுத்தா வரவே மாட்டேன் போலயே. நான் தான்டா ரொமான்ஸ் பண்ணணும், கடைசியில் கெடுத்து விட்டியாடா.
பண்ணு பண்ணு,
I love you, நான் உன்னை காதலிக்கிறேன். காதலிச்சதுக்கப்புறம்
நீ காலில் விடு, நான் மூக்கில் விடுறேன்.
அது அது மண்டை பூனை அப்படித்தான். நீ எதுக்குமே கவலைப்படாத.
கவலையே படல.
அவர் எங்கள் அண்ணன் தான். பாவம்னு சொல்லி விடாத, பாவமாகவே உன்னை ஆக்கிடுவேன்.
ஐயோ,
அண்ணே,
தம்பி உதவிக்கு வரவா?
நீ ஒரு மசுறு முடுங்க வேணாம். நான் காதல் பண்ணும்போது உனக்கு எச்சி ஊறும்.
இம்சை கொடுக்காம இரு.
எச்சி ஊறுனா
முழுங்கிடுறேன்.
குட் பாய். செவ்வரளி தோட்டத்தின்னு ஒன்ன நினைச்சு செந்துக்கிட்ட பாடதம்மா ராதா மனசு. அக்கம் பக்கம் யாரும் இல்ல, ஆளுங்க அரவம் இல்ல, சுத்தி முத்தி பார்க்கையிலே மருதமணிய காணவில்லை.
செவ்வரளி தோட்டத்தில ஒண்ணு நினைச்சு தேடிக்கிட்டு பாடுதையா இந்த மனசு.
கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே பட்டுடம்பு நனையிலே பசி.
ஏய் பிறை தண்ணி பையன் மகளே, ஏண்டி திரும்புறதுக்குள்ள திருப்பாச்சத்திய போயிட்டு வந்துட்டியே?
நீங்க இருங்க இருங்க இருங்க, நீங்க தானே சொன்னீங்க அவர் ஒரு மாதிரி லூசுன்னு.
ஆ,
பாவம் மனசு கிடந்து அடிச்சுக்கும்ல.
அதுக்காக போய் வள
பச்சை பிள்ளை நமக்கு பிள்ளை மாதிரிங்க.
பிள்ளையே கொடுத்துட்டேன் தரத்தினி முடிச்சவன்.
அப்படிலாம் நினைக்காதீங்க, நம்ம ரெண்டு பேருக்கு குழந்தை மாதிரி.
ஏ அவன் நல்லா பொழந்தல்ல.
அப்படிலாம் இல்லைங்க, பாவம் முகத்தை பாருங்க,
வாடா குருட்டு கோழி வாங்கோழி முண்டை இங்க வாடா.
பாவமா இருக்குல்ல.
நான் தாண்டா ரொமான்ஸ் பண்ணணும், நீ வேடிக்கை பார்க்கணும். உணர்ச்சி வசத்தை கண்ட்ரோல் பண்ணு மருதமணி. ஆமா, இல்லாட்டாலும் மூங்கிக்க மாதிரி ஒடிஞ்சு விழுந்துரும். வா. ஏ
ஒடிஞ்சு விழுந்தா நீ ஒட்டுவ வைப்பையா?
பாட்டை இதில் விட்டேன்.
வாயில
கொட்டு
கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே பட்டுடம்பு நனையிலே பசிக்குது மனசினிலே. கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே பட்டுடம்பு நனையிலே
பசிக்குது மானசி. டேய் பிராசு பிராசு, இவங்க ரெண்டு பேரும் அண்ணியும் ஒன்னியமா இருந்தாங்களா? மிஸ்டர் செக்யூரிட்டி ஐயா, டீ கடைக்காரே ஐயா,
இல்ல இல்ல இல்ல.
ஏய் இருக்கு புடிச்சு அப்படியே வாயோட வாய் வச்சு சப்பிக்கிட்டு இருக்கா, நீ மருகா புடிங்கிட்டு இருக்கா முண்டா பயல.
படியில் தூக்கிட்டு வருவானே. ஆ ஆ
போடா. ஆமா, வாயோட வாய் வச்சு சப்பிக்கிட்டு இருக்கா.
அவன் என்னடா அது தூக்க வரிசையில் எழுந்திரிச்சு கத்துறாக்க? அப்போ நம்மதே ஏமாந்துட்டோமா? அண்ணே அவன் கட்டி பிடிக்கும் போது என்கிட்ட ஓடியான்னு சொல்லு. ஆ எதில் விட்டேன்?
கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே பட்டுடம்பு நனையிலே பசிக்குது மனசினிலே.
என்ன லேட்ரு அங்கேருந்தே சொல்லுனே.
அப்படியா? சரி சரி.
டேய் ஓனே, என்னடா எல்லாமே நீ பண்ற, நான் எதுக்கு புற வந்தேன்?
நீ பண்ண மாட்டேன்றிய,
நான் பாட்டு சாங்கு முடிஞ்சா தானே அவளை கையை பிடிச்சதா பிணைய முடியும்.
அது வரைக்கும் அதுக்கு பொறுக்க முடியலையா?
இது ரொம்ப over mister Maruthamani, too much.
நான் மாவு போடுகிறேன், நீ பரோட்டா போடு.
I love you love you love you.
இந்த குருவியை முத கொல்லணும்டா. மறுபடியும் பாட்டை மறந்துட்டாடா.
உன்னை நம்ம பார்க்கையிலே போதையும் தீருதில்லை அன்னமே. என்னமோ சொல்ல நினைச்சேன், என்ன கண்டதோ சொல்ல மறந்தேன். என்ன என்ன எண்ணம் இருந்தும் எல்லாத்திலும் நீதானே.
செவ்வரளி தோட்டத்தில ஒன்ன நினைச்சேன், தேடிக்கிட்டு பாடுதையா இந்த மனசு.
தோட்டத்திலே ஒன்ன நினைச்சு
அக்கம் பக்கம் யாரும் இல்ல, ஆளுங்க இல்ல. சுத்தி முத்தி பார்க்கையில துடிக்கும் மனசுக்குள்ள செம்பரளி தோட்டத்தில ஒன்னு நினைச்சேன்.
ஆ செந்து கட்ட பாடதையா இந்த மனசு. ஒண்ணு கொண்டு உறவிருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும், சொந்தத்திலும் பலம் இருந்தா.
முட்டை போட்டிருக்கான்னு பாக்குறேன்.
தம்பி கட்டி பிடிச்சானா? என்னப்பா? சரிப்பா. பாட்டு என்ன பாட்டுறா?
பாட்டு சாமியே ஐயப்போ.
உன்னை விட யாரும் இல்லை, உத்தரவு தேவையில்லை என்னையா. அருமையான வேலை பார்க்கிறான்டா அவன். டேய் அண்ணே, உன்னே தானடா என்னைய சொல்ல சொன்னேன். அடே என்ன பல என்னே நீ எனக்கு சப்போ. ஆஹா ஆஹா. மாட்டு தாவலில் பசு கிடைக்காம திரும்பி வாங்கி வாரு. ஆனா அருமையான ஜோடிடா. எல்லாம் செஞ்சு விட்டு எருத்தடிச்ச காக்கா மாதிரி உட்காந்து வைக்காம பாரு. டேய் கெட்ட ராஸ்கல். பாட்டே முடிஞ்சுச்சு. ஏம்மா நான் பாடலை, நீ பாடு. அந்த எலி எப்படி நெல்ல திங்க வர்றதுன்னு பார்க்குறேன். நீ பாடு பாடு.
மறி கொழுந்தே ஏ மல்லிகை பூவே மாமி மக பிடிக்கலையா சொல்லு சொல்லு. ஓ மஞ்ச மர வழி.
என்னம்மா சொன்ன? அவனை பார்த்து புடுக்கலையான்ற.
அட எரும மாட்டு பயல, பிடிக்கலையா?
நான் கூட அப்படி இல்லையா குண்டு கேட்கிறேன்.
மாமி மக பிடிக்கலையா சொல்லு சொல்லு. ஓ
மஞ்ச வர வழி இல்லையா வந்து நில்லு.
மறி கொழுந்தே அர்த்த நடு ராத்திரியில் என்ன பார்க்க வரும்போது ஒரு சன தூங்கிருச்சே என்ன நீயும் சேரும்போது தாலி கட்டி என்ன கூட்டி தஞ்சாவூர் போகும்போது தாமரப்பணியும் எந்த மார்போடு சாயும் போது உன்னை சேர என்னால் முடியுமா? உன்னை பிரிஞ்சா மனசு தாங்குமா? உன்னை பிரிஞ்சா மனசு தாங்குமா?
நான் பூவெடுத்து வைக்கணும் பின்னால, அத வைக்கிறப்போ சொக்கணும் தன்னால. ஏ மச்சான் மச்சான்
ஏ மச்சான் மச்சான் ஏ மல்லிய மச்சான் ஏ மச்சான் மச்சான் மல்லிய மச்சான் வச்சது என்னமோ உண்டாச்சு. நான் பூவெடுத்து நான் பூவெடுத்து வைக்கணும் பின்னால. ஆ ஆ, ஆ.
அது நான் பயந்து வேணாடா கொஞ்ச நேரத்துல. அத்தமமே சொன்னதை ஒத்துக்கணும், சரிதான் சரிதான்.
சரிதான் சரிதான்
அத்தனை நித்தமும் கத்துக்கணும், சுகந்தான்.
சோகந்தான் சோகந்தான்
செம்பரணி சந்தனமே என்று ஒரு பெண்ணாச்சா
எல்லாமே உள்ளிவது என்னாசா.
ஓமுந்தானையோ புடிக்கட்டுமா,
சும்மா இரு
அந்த முத்தாரத்தை கடிக்கட்டுமா,
கொஞ்சம் பொறு.
மறி கொழுந்தே மல்லிகைப்பூவே மாமி மக பிடிக்கலையா சொல்லு சொல்லு. ஓ மஞ்ச மர வழி இல்லையா வந்து நில்லு. மறி கொழுந்தே தண்ணி கூட தூக்கி நான் தனியாக போகும்போது என்னுடைய துணையாக பின்னணியோ வரும்போது கொலை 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 கொலை. தண்ணி கூட தூக்கி நான் தனியாக போகும்போது உன்னுடைய நினப்பு மனச வாட்டுதையா, ஓம் பிரிவு உசுர போக்குதையா.
உன் பேரில மசுர போக்குதையா.
மாறிக்கொழுந்தே
மல்லிகை பூவே மாமி மக பொடிக்கலையா சொல்லு சொல்லு. ஓ மஞ்ச மர வழி இல்லையா வந்து நில்லு. மறி கொழுந்தே.
கறி குழம்பே அதுதான் கிடைக்கவில்லையே.
ஏன்
மண்டை குழம்பு இருக்கு வேணுமா? மண்டை குழம்பு இல்லைன்னா நல்லா.